வணக்கம், ஹாய், ஹலோ, நமஸ்தே, நமஸ்காரம். நம்ம இப்போ எங்கே போகிறோம்னு பார்க்குறீங்களா? ஃபுட் சிட்டி போக போகிறாங்க. இங்கே வந்து பார்த்தா பாசுமதி அரிசி அரை கிலோ பேக்கெட் 600 வச்சுட்டாங்க. அப்போ போட்டேன். போட்டு பேருந்து பார்த்தா ஐயையோ பேருந்து சொரியா கேட்டேன். சொரி வந்து ஓகே சொரியா வேண்டிட்டேன். அதுக்கப்புறம் நெய் வேண்டுறேன். மற்ற திங்ஸ் மறந்தே போயிட்டேன் எடுக்க. பழக்கம் இல்லையா, ஸோ மறந்துட்டேன். நான் இனி எல்லாமே எடுக்க ட்ரை பண்ணுறேன். அப்புறம் பில்லை போட்டுட்டு அப்புறம் நம்ம வீட்டை வந்து செக் பண்ணுவோம் தானே, எல்லாருக்குமே அந்த பழக்கம் இருக்கும். வீட்டை வந்து திங்ஸ் செக் பண்ணுற பில் பார்த்து. ஸோ அது தாங்க பண்ணிகிட்ருக்கேன். ஓகே, இப்போ நம்ம முதலாவது மெயின் மேட்ருக்கு வந்தாச்சு. ஆமாங்க, பிரியாணி செய்கிறதுக்கு ரெடி ஆகிட்டோம். பார்த்தீங்களா, சுற்றி சுற்றி எடுக்கிறேன். வீடியோ நல்லா வரணும் வந்து. வீடியோ நல்லா இருந்தால், கிளியராக இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். கிளியர் இல்லை நல்லா இல்லைனாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும் வீடியோ போடுறதுக்கு. தக்காளி பழம் வெட்டி வச்சாச்சு. அதுக்கப்புறம் வெங்காயத்தை நறுக்கி, வெங்காயத்தை மோஸ்ட்லி நீளமாக வெட்டுங்க. நல்லா பிரியாணிக்கு நீளமாக வெட்டி வச்சாச்சு. அதுக்கப்புறம் நம்ம பச்சை மிளகாயை துண்டு துண்டாக நறுக்கி எடுக்க போகிறோம். சரியா? சில பச்சை மிளகாய் கடிப்பட்டால் உரைக்கும். ஸோ அதால் நல்லா துண்டு. அப்புறம் உள்ளியை உடைச்சி வைக்க போகிறோம். அதுக்கப்புறம் அடுப்புக்கு போயிட்டு அடுப்பை பற்ற வச்சுட்டு சட்டியை போட்டு அந்த சரக்கு பேக்கெட்டுன்னு சொல்லுவாங்க, அது வேண்டிட்டு பொரித்து வதக்கி எடுத்துக்கோங்க. எடுத்து உள்ளியை போட்டு அதை அரைச்சி வைக்கிறதுக்காக ஒருத்தங்கிட்ட கொடுத்துட்டேன். அப்படியே நான் வந்து ரச்சியை கழுவிட்டு என்ன ரெண்டு தரம் சொல்கிறேன்ட்டு பார்க்குறீங்களா? ஆமாங்க, ரெண்டு தரம் கழுவி எடுத்தேன் ரச்சி. கழுவிட்டு பார்த்தீங்களா எவ்வளோ நல்லா இருக்குன்னு. கழுவி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அரிசியை கழுவி ஊற விட்டது. ஊற விட்டுட்டு நம்ம சட்டிக்கு போடலாம். சட்டியை போய் எட்டி இருக்குது. அதுக்குள்ள எண்ணெயை ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா கொதிச்சு வர பிரியாணியில் கராம்பு அந்த அதுக்குள்ளே வர எல்லாமே போட்டு நல்லா வதக்கிறோம். வதக்கிட்டு வெங்காயத்தையும் போட்டு நல்லா வதக்குறோம். வெங்காயம் போட்டு அதுக்கப்புறம் வந்து பச்சை மிளகா போட்டு வதக்கிட்டு வதங்கட்டு மண்டி இஞ்சால் பக்கம் வந்து முட்டையை அவிய போட்டேங்க. முட்டையை அவிய போட்டு அந்த கேப்பில் வெங்காயம் லைட்டாக கருகிட்டு டக்குன்னு தக்காளி பழத்தை போட்டுட்டு அதுக்கப்புறம் அரைச்சி வச்ச பேஸ்ட்டை போட்டுட்டு நான் வதக்கிட்டு இருக்கேன். இந்த வாய்ஸ் ஒரே கேட்டு கேட்டு உங்களுக்கு போர் அடிச்சிருக்கோம்ல, ஸோ நீங்கள் சாங் கேட்டுட்டு வாங்க.
நாட்டு சுவையெல்லாமே ஒத்த வேலை உடைய போல சுத்தமான நம்மூர் சுவையோ ஆத்தா தந்த உசுர போல. மூட்டி பாசம் கொட்டி சமைச்சது திண்டுக்கல்லு தலப்பா கட்டி நெய்யூத்தி நேசம் கொட்டி இழுக்குது.
யோத்தி நேசங்குட்டி இழுக்குது கீதா பிரியாணி.
ஓகே, நம்ம அப்புறம் உப்பு போட்டு தூள் போட்டு மஞ்சள் போட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம தயிர் விட போகிறோம். தயிரையும் போட்டுட்டு நம்ம கலக்கு கலக்குன்னு கலக்கிட்டு இப்போவே லைட்டாக வாசம் சும்மா பிச்சுக்கிட்டு வருதுங்க. செம்மையாக இருக்குது தெரியுமா? அப்புறம் கருவேப்பிலை போட்டு அப்படியே கொத்தாப்பில் மூடி விட்டுட்டு திறந்து பார்த்தா கம்ம கம்மண்டு வீசுது வாசம். சும்மா சூப்பராக இருந்துச்சு தெரியுமா? அதுக்கப்புறம் அரிசி போட்டு அரிசிக்கு தண்ணி விட்டேன்னா கொஞ்சம் பாலும் விட்டேங்க, டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ பாலை விட்டுட்டு அது அவியட்டு பண்ணிட்டு நம்ம இப்போ ரைத்தா செய்ய போகிறோம். ரைத்தா, எஸ், ரைத்தா செய்துட்டு கையால் செய்கிறேன். கையால் செஞ்சால் தான் நல்லா இருக்குங்க டேஸ்ட் எல்லாமே. அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தா செம்ம ரெடி ஆயிட்டு நம்ம பிரியாணி வந்துட்டு நெய்யை போட்டுட்டு அதுக்கு தம் கட்டு தானே வேணும். ஸோ தம்மை கட்டிட்டு மேலே பாருங்கள், என் வீட்டை இருக்கிற எல்லா சட்டி வானையும் தூக்கி வச்ச மாதிரி இருக்குல்ல. வச்சுட்டு அதுக்கப்புறம் முட்டையை அவிய போட்ட முட்டையை உடைச்சிட்டு திருப்பி திறந்து பார்த்தா சும்மா அள்ளுதுங்க வாசம், அட்டி பொள்ளி. பக்குன்னு திரும்பி பார்த்தா வீட்டை இருக்கிற எல்லாருமே பின்ன
ஒவ்வொரு வாசம் மூக்கு வாய் மணக்கட்டும்.
விட்டாச்சு. வாங்க நம்ம நெக்ஸ்ட்டுக்கு போவோம். ஆமாங்க, இன்றைக்கி என்னோட அப்பாவோட பர்த்டே. ஸோ அதுக்காக நம்ம கேக் வெட்டினோம். அதுக்கப்புறம் நான் ஃபஸ்ட் உங்களுக்கு சிலது சொல்லணும், உங்களுக்கு பிடிச்சு கொண்டா எடுத்துக்கொள்ளுங்க, இல்லைன்னா பரவாயில்ல. நான் அப்பாவுக்கு ஒரு சர்ப்ரைஸ் வச்சுருந்தேன். ஸோ டட்டு டாயிங் சர்ப்ரைஸ் ஒழிச்சு தானே எடுக்கலாம். ஸோ அதான் கபோர்டுக்கு பின்னால் இருந்து எடுத்தேன். ஓகே, நம்ம வந்து எல்லாருக்கும் செய்திருப்போம். இப்போ வந்து இப்போ என்ன சொல்கிறது, லைஃப்பில் எவ்வளோ பேருக்கு என்னெல்லாம் செய்திருப்போம், சரியா? ஆனால் நம்ம பெற்றவங்களுக்கு நம்ம எதுவுமே செஞ்சது கிடையாது. இதுவே எங்களோட பர்த்டேனா எங்கள் அம்மா அப்பாக்கள் வந்து எங்களுக்கு கிஃப்ட் தருவாங்க. அதுவே அம்மா அப்பாக்களோட பர்த்டேனா நீங்கள் யாராவது கிஃப்ட் கொடுத்துருக்கீங்களா? பேக் பண்ணியோ சம்திங், அம்மா ஹாப்பி சின்னல்ல கொடுத்துருப்போம். சின்னல்ல வந்து நம்ம பேப்பரில் எழுதி படம் சோக்கு கலர் கீறி எழுதி இதன்றிருப்போம். பட் ஒரு நாளுமே எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வளர்ந்தா பிறகு அப்பாட பர்த்டே அம்மாட பர்த்டேன்னு பேக் பண்ணி கிஃப்ட் கொடுத்து தான் எனக்கு தெரியலை. நான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டாக கொடுக்கேன். ஸோ அதால் எனக்கு ஒரு பெரிய ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. நீங்களும் இப்படி உங்களோட வீட்டில் இருக்கிறவங்களுக்கு சின்ன சின்ன கிஃப்ட்டுனாலும் கொடுத்து அன்பை பரிமாறிக்கொள்ளுங்க. வீட்டில் இருக்கிறவங்க தானே, எங்கே போகிறாங்க என்று மட்டும் இருந்துடாதீங்க. அவங்க தான் எப்போவுமே உங்களுக்கு முக்கியமானவங்களாக இருப்பாங்க. ஓகே, நம்ம முடிச்சு.